எங்களுக்கு கற்றுத்தந்தவர் காட்டிய வரையறைகளுக்குள் தான் நாங்கள் பத்திரிகை தொடர்பாளர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றும் எங்கள் முன்னவன் சாதனைகள் பலவற்றிற்கு சொந்தக்காரன் திரு நிகில் முருகன் அவர்களை கெபிடிமை வாழ்த்தி பேச அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் அமீர் மாலி பெரிய ஜாமாவன்களுக்கு என்னையும் பேச வைத்த என் அம்மா அப்பா மனைவி மற்றும் கடவுளுக்கு நன்றி புது டீம் புது விஷயங்கள் சொல்லி ஜான் வந்து சப்போர்ட் செயலாளர் பல மாநாடு உள்ளிட்ட பல வெற்றிப்படங்களில் பணியாற்றி கொண்டிருப்பவர் அவர் சொல்லும் போது அமித் சார் வந்தா நல்லா இருக்கும் ஆமா நிச்சயமாக புது டீமுக்கு புது விஷயங்களுக்கு குரல் கொடுப்பவர் அமீர் அதனால அவரை போனிலோ நேரிலோ அழைக்கவில்லை வாட்ஸ்ஆப்ல ஒரு போட்டோ ஒரே மெசேஜ் அமைச்சர் குரல் கொடுத்தாரு நல்ல படங்களுக்கு குரல் கொடுப்பவர் அமீர் என்பது இங்க ஊர்ஜிதமாக இருக்கிறது சொன்னாரு இங்க யாருக்குமே எக்ஸ்போஷர் இல்ல அதனால வந்து நாங்க கஷ்டப்பட்டுதான் வந்தோம் அப்படின்னா

அப்புறம் சார் இங்க யாருமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல எப்படி எடுக்கிறதுன்னு சொன்னாரு இதுல ஒரு விஷயம் வந்து எனக்கும் அது நடந்தது நான் வந்து சீரியல்ஸ் மட்டும் பிஆர்ஓ பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு பட வாய்ப்புக்காக போயிடும் போது ஒரு பெரிய ப்ரொடியூசரை சந்திச்சு வாய்ப்பு கேட்டும் போது ஒரு இருபது நிமிஷம் பேசினாரு பேசும்போது ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க தெரிஞ்சு அவர் திரும்ப திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க உங்களால பெரிய ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ண முடியாது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னாரு நான் சொன்ன ஒரே விஷயம் சார் எனக்கு திறமை இருக்கா இல்லையான்றது நீங்க வேலை கொடுக்காமலே பார்க்க முடியாது எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ன்றீங்களே நம்ம வீட்டுல பையனுக்கா பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணும்போது மாப்பிளைக்கா பொண்ணுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு யாரும் பாக்குறது நல்ல திறமை இருக்கா நல்ல குடும்பம் இருக்கான்னு தான் பாக்குறோம் அது மாதிரி எனக்கு திறமைகளுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்ன எனக்கு கொடுத்தாங்க அதனால கணேசா இவர்கள் திறமையானவர்கள் திறமையை நம்பி நீங்கள் வந்து பட ஆரம்பிச்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் இயக்குனர் பேசும்போது சொன்னாரு நாலு அஞ்சு வருஷத்தோட ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொன்னார் உங்களோட வெற்றி தள்ளிதான் போயிருக்கிறதே தவிர தவறி போகவில்லை சமீபத்தில் ஒரு நல்ல ஒருத்தர் சொன்னாரு இந்த மண்ணின் மகிமை என்னன்னா நாம எல்லா என்ன புதைச்சாலுமே அது மக்கி போயிடும் ஆனா விதை மட்டும் புதைச்சாதான் விதை முளைக்கு அது மாதிரி இந்த கெவி மண்ணின் மக்களின் வலியை நீங்கள் விதைத்திருக்கிறீர்கள் நிச்சயமாக அது மலரும் என்பதை நான் நிச்சயமாக நான் சொல்கிறேன் இந்த வழி நிச்சயமாக முளைக்கும் படம் வெளியீட்டிற்கு பிறகு பேசாத வாய்கள் பேசும் எழுதாத பேனாக்கள் எழுத வைக்கும் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி வணக்கம்